ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னுடைய அழகான கிராமத்து ஒரு நாள் வாழ்க்கையை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற கிராமத்து வாழ்க்கை என்னுடைய லைஃப் ஸ்டைலெல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து சனிக்கிழமை எடுத்த வீடியோ தான். சனிக்கிழமை காலையிலேயே இன்றைக்கி வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீனிங் ஒர்க் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே பாத்திரம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருந்தது. நேற்று நைட்டுமே பாத்திரம், நேற்று சாயங்காலம் பாத்திரம் கழுவலை. அதுவும் இல்லாமல் கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணலாம், டீப் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே எண்ணெய் பிசு பிசுப்பாக ஒரு மாதிரி இருந்ததுனால அதெல்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பாத்திரத்தையுமே எடுத்து போட்டு கழுவி இந்த கட்டில் மேலே கவுத்து வச்சுட்டேன். இந்த சைடு வந்து இதெல்லாம் கிச்சன் எண்ணெய் பிசு பிசுப்பாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு பிளாஸ்டிக் மரம், அந்த எண்ணெய், கடுகு டப்பாலாம் வைக்கிற பாக்ஸுங்கோ எல்லாத்தையுமே எடுத்து பிளாஸ்டிக் ஐட்டமெல்லாம் ஒரு சைடும், நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற பாத்திரமெல்லாம் ஒரு சைடுன்னு சொல்லிட்டு தனித்தனியாக பிரித்து நல்லா காய வச்சுட்டேன். அத்தை வந்து துணி துவைச்சிட்டு இருந்தாங்க. சரி அதையுமே அப்படியே காய போட்டுடலான்னு சொல்லிட்டு அதெல்லாம் காய போட்டிருந்தேன். ஃபஸ்ட்டு அதெல்லாம் காய போட்டுட்டு அதுக்கப்புறமா இருந்த பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவி கவுத்தாச்சு. 2 அணை கூட சாமானும் வந்தது. எனக்கு மட்டும்தான் இவ்வளோ சாமானும் சேருது, அத்தை எதுக்கு இவ்வளோ சாமானும் எடுத்து போட்டு ஆண்டுக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது எப்படி தான் சேருதுன்னே தெரியல. சரின்னு சொல்லிட்டு இந்த விறகு வெட்டி எடுத்துன்னு வந்திருந்தாங்க. முள் விறகு தெரித்து இது பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு வீடெல்லாம் கூட்டி விடுறதுக்கே மதிய டைம் ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு ரசமும் கொத்தவரக்காய் பொரியல் மாதிரி குழம்பு மாதிரி தான் செஞ்சுருந்தேன். அது வெறும் காய் மட்டும் எடுத்து போட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த கோழிங்களை பாருங்கள், எவ்வளோ அழகாக கும்பலாக ஒரே இடத்துல உக்காஞ்சிட்ருக்கு. அதை அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். நான் கிட்ட போகிறப்ப எழுந்துட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அவ்வளோ அழகாக எல்லாம் ஒத்துமையாக உக்காஞ்சிட்ருக்காங்க. அப்படியே தேங்காய் மட்டெல்லாம் இருந்தது. சரி அதெல்லாம் எடுத்து போடலாம். மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால எதுவுமே விறகுங்களே இல்லை அப்படின்றதுனால தான் கொஞ்சம் தேங்காய் மட்டை இருந்தது. அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு உள்ளே வந்து இந்த ட்ரேவை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துருந்தேன். பார்த்தா அவ்வளோ எல்லாம் கிடைக்கிறது அப்பப்போ எடுத்து எடுத்து அப்படி அப்படியே போட்டுட்டு இருந்தேன். ஃபுல்லாக ஒரு மாதிரி கச கச கசன்னு இருந்தது. பிரித்த பேக்கெட்டு பிரிக்காத பேக்கெட்டுன்னு எல்லாம் ஒரே மாதிரி இருந்தது. சரி எல்லாத்தையும் எடுத்து இந்த பட்டை மசாலா வகைங்கள்லாம் இந்த பாக்ஸில் அஞ்சலை பெட்டி மாதிரி இருக்குல்ல அதில் போட்டு பிரிக்காத கவருங்கெல்லாம் ஒன்றுத்துலேயும் பிரித்த கவருங்கெல்லாம் ஒன்றுத்துலேயும் சொல்லிட்டு தனித்தனியாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் எடுத்து கீழே வச்சுட்டேன். என் கூட சேர்ந்துன்னு குட்டி பொண்ணுமே நானும் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் தூங்குவா தூங்குவான்னு பார்த்துருந்தா அவள் தூங்கவே இல்லை. சரி அவளை தூங்க வச்சுட்டு நம்ம வேலை செய்யறதுக்குள்ளே பொழுதே போயிடும். அதுவும் இல்லாமல் ம் வா அப்படின்னு சொல்லிவிட்டு அவள் கூட அவளையும் வச்சுக்கிட்டே தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தொடச்சி விட்டுட்டு ஒவ்வொன்றா எடுத்து இது பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படியே ஒன்றா தொடச்சிட்டு க்ளீனாக எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிச்சன் ஃபுல்லாகவுமே டீப் க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்து போட்டு தொடச்சிட்டு இருந்தேன். என் கூட சேர்ந்துன்னு குட்டி பொண்ணுமே ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தா. அந்த துணி எடுத்துகிட்டு வாம்மான்னு எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு இருந்தா. அதுக்கப்புறம் சின்ன சின்ன வேலைங்க இது எடுமா அது எடுமான்னு எடுத்துகிட்டு இருந்தா. அவள் முழிச்சிட்டு இருந்தாக்கா ஒரு சில வேலை பண்ணுவாள். ஆனால் நம்ம ஒரு மணி நேரம் செய்கிற வேலையை அவள் 2 மணி நேரமாக ஆக்கிடுவாள். அவள் இருந்தால் அப்பப்போ எதனா கேட்டுகிட்ருப்பா, இது பண்ணு அது பண்ணு அப்படின்னு. அவளை சமாதானப்படுத்தி எல்லா வேலையும் செய்கிறதுக்கே ஒன்று எக்ஸ்ட்ராவாக டபுள் மடங்கு ஆகிடும் நேரம். சரின்னு சொல்லிட்டு அவளுமே சமாதானப்படுத்தி வேலையெல்லாம் செஞ்சுட்டு அப்படியே ஈவினிங் எல்லாத்தையுமே இது க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு. எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். கிழங்கு வகைங்க, இஞ்சி பூண்டு, கத்தி, பிரித்த பேக்கெட்டு பிரிக்காத பேக்கெட்டுன்னு எல்லாம் தனித்தனியாக வச்சுட்டேன். அப்படியே இந்த உப்பு டப்பாங்கோ இதெல்லாமே எடுத்துன்னு வந்துட்டு பாத்திரம் எல்லாமே எடுத்துன்னு வந்து வச்சுட்டு இன்னும் கவுத்து முடிக்கலை. எல்லாத்தையுமே கவுத்து முடிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தமாக தொடச்சி முடிச்சுட்டேன். வெளியுமே நல்லா கழுவி தள்ளிட்டேன். எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு இன்னும் வாசல் மட்டும்தான் பெருக்கி தள்ளணுமே. பெருக்கிட்டு சின்னதாக ஒரு கோலம் போட்டு சாமி கும்பிட்டோம்னா டே முடிஞ்சிடும். சரின்னு சொல்லிட்டு குட்டி பொண்ணு குளிக்க வைக்கலாம், நம்மளும் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பு ஏற்றாள். அடுப்பில் தான் காய வச்சுருந்தோம். இந்த முள் சீக்கிரமாக எரியுது. ஆனால் இதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா முள் குத்தி, சாரிம்மா சாரியா சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கழுவிட்டு அதுக்கப்புறமா வெளியே வாசலை மட்டும் கூட்டி தள்ளிடலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு இருந்தேன். என் கூட சேர்ந்துன்னு குட்டி பொண்ணுமே பெருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருக்கிட்டு இருந்தா.
அம்மா.
ஆ சரிம்மா உக்காரும்மா, உக்காச்சி பெருக்குமா.
கச்சுக்கோ.
ஆ உக்காச்சிக்கோ.
அம்மா காமி.
ஆ இந்தா. சரின்னு சொல்லிட்டு பெருக்கிட்டு இருந்தேன்.
அவளை அப்படியே சமாதானப்படுத்திக்கிட்டே வாசலெல்லாம் கூட்டி விட்டுட்டேன்.
இரும்மா.
ஃபஸ்ட்டு வந்து கழுவி விட்டு இருந்ததுனால ஏற்கனவே தண்ணி இருந்தது, லைட்டாக தண்ணி மட்டும் தெளிச்சுட்டு அப்படியே கோலம் போட்டுடலான்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் லைட்டாக காஞ்சதுக்கப்புறமா தான் கோலம் போட்டிருந்தேன். இந்த குட்டி பொண்ணை வச்சுன்னு கோலம் கூட ஒழுங்காக போட முடியல. அவள் கூட வந்து அலப்பறை பண்ணிகிட்ருக்கா, நானும் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அவளுக்கும் ஒரு கோலமாவு பிரித்து கொடுத்துட்டு, இங்கே வேணாமா அங்கே போய் போடுமா, துளசி செடியாண்ட போய் நீ போடு அப்படின்னு சொன்னால் கூட கேட்காம அவள் கலர் பண்ணிகிட்ருக்கா. சரின்னு சொல்லிட்டு ஈவினிங் தானே, காலையிலனாலும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் தூங்கி எழுந்ததுக்கு முன்னாடியே போட்டுருவேன். ஈவினிங் தானே கொஞ்சம் சின்னதாகவும் சிம்பிளாகவும் அவள் பண்ணுற வேலையை அவள் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என் பாட்டுக்கு நான் சின்னதாக ஒரு கோலம் தான் போட்டு விட்டுருந்தேன். அப்படியே துளசி செடிக்கும் சின்னதாக ஒரு கோலம் போட்டு விட்டுட்டேன்.
நம்ம அவளை அழ வச்சுட்டுமே போட முடியல. சரின்னு சொல்லிட்டு அவங்க கலர் பண்ணிவிட்டு துளசி செடியாண்ட கோலம் போட போயிட்டாங்க. நானும் சிம்பிளாக இதுக்கு மட்டும் லைட்டாக டெக்கரேஷன் மாதிரி பண்ணி விட்டுட்டு அப்படியே வந்துட்டேன். வந்துட்டு அதுக்கப்புறம் அவளை சமாதானப்படுத்தி அந்த கோலமாவு வாங்கி வைக்கிறதுக்குள்ளே பாடாக போகுது. பின்னாடியே அழுதுகிட்டே வந்திருந்தா சரின்னு சொல்லிட்டு அவளை கொஞ்சம் நேரம் சமாதானப்படுத்திட்டு மூஞ்சி காலெல்லாம் கழுவின்னு வந்துட்டு அதுக்கப்புறமா விளக்கேத்தலான்னு சொல்லிட்டு விளக்கேத்தி சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் டைமில் ஒரு 6 மணி இல்லை 5:30லேருந்து 6:30க்குள்ளே விளக்கேத்தி சாமி கும்பிட்ருவேன். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னாலும் ஒரு ஊதுவத்தி 2 ஊதுவத்தி ஏற்றி வச்சு விளக்கேத்தி சாமி கும்பிட்டோம்னாவே மனசில் இருக்கிற பாரமெல்லாம் குறைஞ்சிடும். ரொம்ப உடம்புக்கு முடியல அப்படின்ற டைமில் மட்டும்தான் சாமி கும்பிட மாட்டேன். மற்ற டைமில் விளக்கேத்தி ரெண்டே ரெண்டு ஊதுவத்தினாலும் ஏற்றி வச்சிடுவேன். உடம்பு நல்லா இருந்தால் காலையில் டைம்லையுமே பண்ணுவேன். உடம்பு கொஞ்சம் டல்லாக இருந்துச்சுன்னா ஈவினிங் டைமில் கண்டிப்பாக காலையில் ஏற்றுறனோ இல்லையோ ஈவினிங் டைமில் தினமும் ஏற்றிடுவேன். ரொம்ப முடியலன்ற டைமில் தான் ஏற்ற மாட்டேன். ஏற்றி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரிலாக்ஸாக கொஞ்சம் நேரம் உக்கார்றப்ப தான் அப்பாடான்னு இருக்கும். அப்படி மாதிரி தான் கொஞ்ச நேரம் உக்காஞ்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் குட்டி பொண்ணு வந்து கடைக்கு போய் வர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தாங்க. சரி நீங்கள் போய் வாங்க, நான் உக்காஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ரூமில் அப்படியே சாஞ்சி கொஞ்ச நேரம் உக்காஞ்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் துணியெல்லாம் கொஞ்சம் மடிக்க வேண்டியது இருந்தது, துவைச்சி போட்டது. சரி அதெல்லாம் மடித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் தான் மடிச்சுட்டு இருந்தேன். அதை மடிச்சுட்டு இருக்கிறப்ப குட்டி பொண்ணு வந்துட்டாங்க. அவங்க முழிச்சுன்னு இருக்கிறப்ப துணியை மடித்தோம்னா அவங்க கலைச்சி கலைச்சி விட்டுருவாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை அப்படியே எடுத்து வச்சுட்டேன். குட்டி பொண்ணு தூங்குனதுக்கப்புறம் மடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போயிருந்தாங்க. என்னென்ன வாங்கிட்டு வந்திருந்தாங்கன்னா காலிஃப்ளவர் பக்கோடா நான் கேட்டிருந்தேன். அதையுமே சிக்கன் சேமியா இதுதான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு இந்த டேவை முடிச்சாச்சு.